இருள் விலகும் அந்த அழகிய அதிகாலை, பௌர்ணமிக்கும் கிருத்திகைக்கும் நடுவில் இருக்கும் அந்த மர்மமான நேரம், உலகமே விழிக்கும் முன் ஒரு ரகசியமான பிரம்மாண்டமான நிகழ்வு. அது வெறும் தீபம் மட்டுமல்ல, அதுதான் பரணி தீபம். நாம் அனைவரும் கார்த்திகை மகா தீபத்தை மட்டுமே தான் கொண்டாடுகிறோம். ஆனால் அந்த அண்ணாமலையார் ஜோதி தரிசனத்திற்கு அடித்தளமிடும் ஆதிசக்தியின் அடையாளமான இந்த பரணி தீபத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஏன் ஐந்து விளக்குகள்? யார் அந்த ஐவரை குறிக்கிறார்கள்? சாதாரண தீபத்திற்கும் பரணி தீபத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்னென்ன? சங்க இலக்கியம் முதல் யமதர்மன் சொல்லும் ஆசி வரை இந்த ஐந்து விளக்குகளில் புதைந்துள்ள பஞ்சபூத ரகசியத்தையும் நம் வாழ்வின் முழு அர்த்தத்தையும் இந்த வீடியோவில் வெளிச்சமாக்குவோம். வாங்க, ஒளியின் மூலத்தை தேடுவோம். கார்த்திகை மாதத்தில் பரணி நட்சத்திரம் அன்று அதிகாலையில் இந்த தீபம் ஏற்றப்படுறதுனால தான் இதற்கு பரணி தீபம்னு பெயர் வந்துச்சு. இதன் மையம் திருவண்ணாமலை என்றாலும் இதன் தத்துவம் உலகம் முழுவதும் பரவியது. பரணி என்பது காளிக்குரிய நட்சத்திரம். இந்த ஆதிசக்தியை வழிபடும் நோக்குடன் தொடங்கியது தான் இந்த பரணி தீபம். இந்த தீபத்தின் மூலம் நம்ம வந்து பித்ரு லோகத்துல உள்ள நம்ம முன்னோர்களுக்காக விளக்கு ஏற்றி அவர்களோட ஆசியை பெறலாம். கடோபனிஷதம் கூறும் யமதர்மராஜனின் ஆசியை நாம் பெற இந்த தீபம் உதவுகிறது என நம்பிக்கையும் இருக்கு. இதனால யமபயம் நீங்கும் அப்படிங்கிறதும் ஐதீகம். ஆனா இதன் மிக முக்கியமான தத்துவம் பஞ்சபூத தத்துவம் தான். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற சிவபெருமானின் ஐந்து தொழில்களை குறிக்க மூலஸ்தானத்தில் இருந்து ஐந்து தீபங்களாக ஏற்றப்படும். இந்த ஐந்து தீபங்களும் இறுதியில் ஒரே தீபமாக மாற்றப்பட்டு அதன் ஒளியில் இருந்தே மலை மீது ஏற்றப்படும் மகா தீபம் ஏற்றப்படுதாங்க. பஞ்சபூதங்களும் ஒன்றே என்ற தத்துவத்தை இது உலகுக்கு உணர்த்துகிறது. பரணி தீபம் வெறும் கோயில் சடங்கு சம்பிரதாயம் மட்டும் இல்ல, இதை நம் இல்லங்களிலும் ஏற்றுவது நம் மரபு. திருக்கார்த்திகைக்கு முதல் நாள், அதாவது பரணி நட்சத்திரம் இருக்கும் அதிகாலையில நான்கு மணிக்கு ஏற்ற வேண்டும். இந்த ஆண்டு இரண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை பதினாறு செவ்வாய்க்கிழமை பரணி நட்சத்திரம் தொடங்குது.
வீட்டில் குறைந்தது ஐந்து விளக்குகள் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. இது நம் உடலில் உள்ள பஞ்சபூதங்களும் சீராக செயல்பட உதவுது. பூஜை அறையில வட்ட வடிவில் ஐந்து தீபங்களையும் ஏற்றி மற்ற விளக்குகளை வீட்டு வாசலில் தொடங்கி ஒவ்வொரு படி வாசலிலும் ஏற்றலாம். நிலைவாசல்ல மட்டும் ரெண்டு தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. விளக்குக்கு நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ பயன்படுத்துவது சிறப்பு. இந்த நாளில் விளக்கேற்றுறதுனால செய்ய நம்ம செய்கிற சின்ன சின்ன பாவங்கள் கூட விலகி அஷ்டலட்சுமிகளும் உங்கள் வீட்டில் அடியெடுத்து வைப்பாங்க அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. பரணி தீபத்தோட பலன்களை பற்றி சொல்லணும்னா எண்ணில் அடங்காதவை. வாங்க ஒவ்வொன்றா பார்ப்போம். முதலாவது பித்ரு ஆசி. முன்னோர்களின் ஆசியை குடும்பத்தில் உள்ள சாபங்கள் நீங்கிறதுக்காக நாம் பெறக்கூடியது. ரெண்டாவது யம பயம் நீக்கம். யமதர்மராஜனின் ஆசியால் மறுபிறவி துன்பங்கள் குறைக்கப்படும். மூன்றாவது பாவ விமோச்சனம். தெரியாமல் செய்த பாவங்கள் விலகி மனம் சுத்தமடையும். நான்காவதாக மிக முக்கியமான ஐஸ்வர்யம். தீபங்கள் ஏற்றப்பட்ட வீட்டில் லட்சுமி தேவி வாசம் செய்வார். அதனால கண்டிப்பாக அந்த வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும். பரணி தீபம் மறுநாள் ஏற்றப்படும் மகா தீபத்திற்கான ஓர் உன்னதமான தொடக்கம் இது. உங்கள் மனதை ஒளிமயமாக்கி வாழ்வை நிம்மதியால் நிரப்ப ஓர் அற்புதமான சந்தர்ப்பம். அதனால கண்டிப்பாக மிஸ் பண்ணாம இந்த தடவை பரணி தீபம் ஏற்றி வழிபடுங்க. ஒளியின் ஆரம்பமே பரணி தீபம் தான். இந்த தீபம் கற்றுக் கொடுக்கும் பாடம் ஒன்னே ஒன்று தான். உங்க வாழ்க்கையின் இருளை நீக்கி நீங்கள் தான் முதலில் அந்த விளக்கை ஏற்ற வேண்டும். உங்களின் ஐந்து புலன்களையும் நல்வழிப்படுத்தி இந்த ஞான ஒளியை ஏற்றுங்க. இந்த கார்த்திகை பரணி தீபம் உங்கள் இல்லத்தில் எல்லா வளங்களையும் கொண்டு வரணும் கண்டிப்பாக. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் பரணி தீபம் ஏற்றிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.